உறவுகளுக்கு வணக்கம். ஓட்டு போட போவீங்க, பணம் கொடுக்க நிறைய கட்சிகள் தயாராகிடுச்சு. எல்லோரும் ஆயிரம் ரெண்டாயிரங்கிறாங்கப்பா ஓட்டுக்கு. மக்கள் எல்லோரும் நம்ம காசு தான் கொடுக்குறாங்க, நம்ம வரி பணத்தை கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. சரி, வரி பணம் நம்மளுக்கு தானே, வாங்கிக்கிங்க. ஓட்டை மைக் சின்னத்தில் செலுத்திடுங்க. நம்ம பணம் தான் வாங்குறீங்க, நம்ம இஷ்டம் தானே ஓட்டு போடுறது. ஓட்டு மைக் சின்னத்தில் போட்டுருங்க. அப்புறம் மைக் சின்னத்தில் ஓட்டு போட்டதுக்கப்புறம் ஒருவேளை கேட்பாங்களோ, பணம் கொடுத்தவங்க கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிங்க பயந்தீங்கன்னா ஒரு சிம்பிள் டெஸ்ட் தரேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த முறை பணம் கொடுத்த, இனிமேல் நீ எப்போ வந்து பணம் கொடுக்க போகிற? இந்த முறை பணம் கொடுத்தது யார் பணம்? என் பணம் தானே. என் பணத்தை வச்சுக்கிட்டு நான் யாருக்கு ஓட்டு போடுறேன், உனக்கு என்ன தம்பின்னு கேளுங்க. இல்லை அதையும் மீறி கேட்டால், இந்த தொகுதிக்கு நீ என்ன தம்பி செஞ்ச, என்ன செஞ்சுருக்க, இந்த தொகுதியில் என்னென்ன சிக்கல் இருக்குன்னு தெரியுமா, ஜெயிச்சதுக்கப்புறம் வரவே இல்லை, இப்போ தானே வந்திருக்க, அதனால் என்னையே கேள்வி கேட்குறேன்னு கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் கேட்க வாய்ப்பு கிடையாதுங்க. பணம் கொடுத்த எல்லாரையும் போய் ஓட்டு, பணம் கொடுத்த எல்லோரும் ஓட்டு போட்டாங்களே சொல்லி கண்டுபிடிக்கிறனால அவங்களுக்கு ஆறு வருஷம் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு ஓட்டையும் அவன் தேடி பிடிச்சி இது போட்டுச்சா போடலையா போட்டுச்சா போடலையா கண்டுபிடிக்கிறதுக்கு பல வருஷங்கள் ஆகிட மாட்டுக்கு. அதனால் பயப்படாதீங்க மக்களே, காசை வாங்கிக்கிங்க, ஓட்டை மைக் சின்னத்தில் போடுங்க, பயப்படாமல் துணிஞ்சு போடுங்க. சரியா? வெளில போகிறது நாம் தமிழர் கட்சி தான். நாற்பது தொகுதினா அடித்து தூக்க போகிறோம். ஏன்னா வெற்றி உறுதியாயிடுச்சு. ஏன்னா இவங்க இரநூறுவா கொடுத்த நூறுரூவா கொடுத்த இரநூறுவா இரநூறுவா இப்போ ஐநூறுவாய்க்கு இப்போ ஐ ஆயிரரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு வந்து நிறுத்தி வச்சுருக்கோம். யாருன்னா காரணம் பயம். நாங்கள் ஜெயிச்சிருவோன்னு பயம், நாம் தமிழ் ஜெயிச்சிருன்னு பயம். அதனால் அந்த பயம் அப்படியே அவங்களுக்கு இருக்கட்டும். வாக்கு பணம் கொடுத்தால் வாங்கிக்கிங்க, ஓட்டை மைக் சின்னத்தில் குத்திருங்க. ஓட்டை போட்டுட்டு வெளில வரும்போது மைக் சின்னம் சிம்பிள் தெரியுதான் பார்த்துக்குங்க. வெளியில் வந்துக்கிட்டே இருங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் தோத்தவர்கள் வந்து பணம் கொடுத்தவர்கள் வந்து உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. கேள்வி கேட்டால் நீ என்ன தொகுதி செஞ்சேன்னு கேட்டு திருப்பி கேளுங்க, முடிஞ்சிருச்சு. அதனால் பணம் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் உங்கள் ஓட்டு நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்திற்கு என்று மனதார உளமாற இந்த நாடும் நாட்டு மக்களும் நம் பின்னால் வர சந்தைகளும் வாழ வேண்டும் என்று எண்ணி உங்கள் பொன்னான வாக்குகளை மைக் சின்னத்தை செலுத்தி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று என் அன்பு உறவு உட உடன்பிறப்புகளுக்கும் உறவுகளுக்கும் கேட்டுக்கொள்கிறேன். உடன்பிறப்புன்னு சொல்லாங்க, உடம்பு ஏன் எங்கள் அண்ணன் தம்பிகிட்ட கேட்குறேங்க, அந்த உடன்பிறப்பு இல்லை. சரியா? நன்றி.